இவங்க தான் இந்த கிஃப்ட் ஆஃப் கோல்டு. கிஃப்ட் ஆஃப் ஆங்கிலத்துல சொல்றேன், தமிழ்ல சொல்லப்பட்டது பொண்ண கொடையா கொடுத்துருக்காங்க.
ம்.
போக இந்த ராஜராஜ தேவர் இருக்காரு, ராஜராஜ தேவருடைய கல்வெட்டு வந்து அவருடைய 6வது ஆட்சி காலத்துல ஒரு கல்வெட்டு இருக்கு.
ம். சரிங்கய்யா.
அது அந்த கல்வெட்டு பிரகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ராயல் லேடிஸ்னா ராயல்னா அந்த சேர அந்த அரசு குடும்பத்தினரை சேர்ந்த முதல் பொம்பளை, பெரிய பொம்பளை யாருன்னா இந்த செம்பியன் மாதேவடிகள்.
ம்.
இந்த செம்பியன் மாதேவடிகளால கொடுக்கப்பட்ட கல்வெட்டுகளை பத்தி, கொடுக்கப்பட்ட கொடைகளை பத்தி சொல்லியிருக்கு.
ம்.
வரிசையா அதுல சொல்லப்பட்டிருக்கு.
சரிங்கய்யா.
அப்படி சொல்லப்பட்டதுன்னா இந்த கோயிலுக்கு வந்து காப்பர் வெசல், தாமிர பாத்திரங்களை கொடுத்துருக்காங்க அந்த அம்மா.
சரிங்கய்யா.
யாருன்னா தன்னுடைய மகன் ஆட்சி காலத்துல, மகன்னா மதுராந்தக தேவர் என்ற உத்தம சோழ தேவர் காலத்துல, அவருடைய 4வது ஆட்சி காலத்துல, நான்காவதுல எத்தனை வருஷம் அவர் 15 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காரு.
சரிங்க. சரிங்க.
அதுல 4வது ஆட்சியில காப்பர் வெசல கொடுத்துருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம தங்க வைர மற்றும் ரொம்ப விலையுயர்ந்த முத்துக்கள் பதித்த, என்ன செய்யறாங்க, அந்த ஆபரணங்களை இறைவனுக்கு கொடுத்திருக்காங்க.
சரிங்க. சரிங்கய்யா. ம்.
அதுக்கடுத்தது அதே அம்மா வந்து ரொம்ப ரொம்ப இது முக்கியம். அதே அம்மானா செம்பியன் மாதேவடிகள் இருக்காங்கல்ல, சைவ சிவஞானி, அவ பீரியட்ல அவரே கொடுத்திருக்கா கையில.
சரி. ஆமாங்க. ஆ. ம்.
என்னன்னா சந்திரசேகரன் சொல்லி பாக்குறோம், சிவனுடைய மற்றொரு பெயர் கேள்விப்பட்டீங்களா இல்லையா? சந்திரன்னா பிறைசூடியம், பிறைசூடிய எம்பெருமான்பாங்க
ஆமாங்கய்யா. ம். ஆமாங்கய்யா.
தமிழ்ல. இது சமஸ்கிருதத்துல வடமொழியில சந்திரசேகர தேவர் அப்படின்றாங்க.
ம். ம்.
சந்திரசேகர தேவர் அப்படிம்பாங்க. அது ஆண்டவனை சொல்லும் போது, அரசர்கள் சொல்லும் போது தேவர்பாங்க.
ம். ம்.
இந்த சந்திரசேகர தேவர் இருக்காரு, அவருக்கும் அவருடைய மனைவி
சரிங்கய்யா.
சிவகாம சுந்தரின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தங்கத்திலேயே ஒரு தெய்வ திருமணி செய்யுது.
ஆமாங்க. ம்.
இது தெய்வ திருமேனி
சிவ சிவா. சரிங்கய்யா.
தங்கத்திலே செஞ்சு கொடுத்துருக்கா அவரு.
சரிங்கய்யா.
செஞ்சு அந்த தெய்வத்துக்கு வெள்ளி தங்க ஆபர அணிகலன்கள், அந்த அணிகலன்கள்ல ரொம்ப விலை மதிக்க முடியாத முத்துக்களை அதுல பதிச்சிருக்காங்க.
ம். ம். ஓ! ம். சரிங்கய்யா.
பதிச்சு ஐயாவுக்கு ஒரு தங்க பானையையும் கொடுத்திருக்காங்க.
சரிங்கய்யா.
எந்த வருஷத்துல கொடுத்தா தன்னுடைய மகன் ஆட்சி காலம் அப்படின்னா மதுராந்தக தேவர் என்ற உத்தம சோழ தேவர் யாருன்னா ராஜராஜ சோழனோட அண்ணனை கொன்னு விட்டதாக சொல்லுவாங்க.
ம்.
இந்த இவர் மேல மதுராந்தக தேவர் மேல ஒரு பழியை போடுவாங்க.
சரிங்கய்யா.
வரலாற்றுக்கு போக வேண்டாம்.
ம்.
அந்த உத்தம அந்த மதுராந்தக தேவருடைய தாயார் தான் இவர். யாரு? நம்ம செம்பியன் மாதேவடிகள்.
சரிங்கய்யா.
அப்ப தன்னுடைய மகன் ஆட்சி செய்ய 15 வருஷம் ஆட்சி செய்யறாங்க.
ம்.
இந்த 15 வருஷம் ஆட்சி செஞ்சு இவர் ஒண்ணு செத்து போயிருக்கணும், இல்லாட்டி துறவியா போயிருக்கணும். அதுக்கு பிறகுதான் ராஜராஜ தேவர் வர்றார்.
சரிங்கய்யா.
இந்த பீரியட் நான் என்ன சொல்றேன்னா, தன்னுடைய மகன் ஆட்சி காலத்துல சந்திரசேகர தேவர்னு ஒரு தங்க சிலையை கொடுத்திருக்காரு.
சரிங்கய்யா.
தங்க சிலைன்னு சொல்லலாமா? தப்பு இல்லையா?
தெய்வ விக்கிரகம். ம்.
என்ன தெய்வ விக்கிரகம், தெய்வ திருமேனி சொல்லணும். விக்கிரகம் வந்து வடமொழி சொல்ற தப்பு இல்ல, சொல்லலாம், மாறி மாறி சொல்லலாம்.
ஆ. சரிங்கய்யா. ஆ.
இப்ப சந்திரசேகர தேவர் என்ற ஒரு தங்க தெய்வ திருமேனியை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு தங்க பானையும் கொடுக்குறாரு.
சரிங்கய்யா. ம்.
இப்ப அதுக்கு கொடுத்த நகையெல்லாம் காணா போச்சுன்னா பரவாயில்ல,
சரி. ம்.
ம்.
இப்ப இந்த ரெண்டு தங்க தெய்வ திருமேனியும் அந்த தங்க பானையும் எங்க, எப்ப எடுத்தாங்க, எங்க இருக்கு அப்படிங்கிறத பாக்கணுமா இல்லையா?
ம். சரிங்கய்யா. கண்டிப்பாங்கய்யா.
இத பத்தி பின்னாடி கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அந்த கோயில்ல இன்னைக்கு இது இல்ல.
சரிங்கய்யா.
ஆனா இது இந்த கோயில்ல 1947க்கு பிறகு அகழ்ந்து எடுக்க கோயில யதார்த்தமா தோண்ட போகும்போது பேட்ச் பேட்சா சிலைகளை எடுக்கிறார்.
சரிங்கய்யா.
4 பேட்ச் எடுக்கிறார். ஒண்ணு சுதந்திர போராட்டத்துக்கு, சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி 1925.
ம்.
அப்போ ஒரு பேட்ச்னு சொல்லலாமா? அது பேட்ச்னு தமிழ்ல என்ன சொல்லுங்க, மன்னிக்கணும், சாரி.
பகுதி பகுதிங்கய்யா. ஒவ்வொரு பகுதியா. ஆ.
ஒரு போர்ஷன் போர்ஷனா பேட்ச் பேட்சா எடுக்கிறார்.
சரிங்கய்யா.
1925ல ஒரு பேட்ச் எடுக்கிறார்.
ம்.
எத்தனை எடுக்கிறா, எந்தெந்த தெய்வம் இருக்கிறாங்களோ பின்னாடி சொல்றேன்.
சரிங்கய்யா.
அதுக்கு பிறகு சுதந்திரம் வந்துருது.
சரிங்கய்யா.
சுதந்திரத்துக்கு பிறகு 1951ல ஒண்ணு எடுக்கிறார்.
சரிங்கய்யா. 51. ம்.
1951ல ஒரு பேட்ச் எடுக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது 1961ல ஒரு பேட்ச் எடுக்கிறாங்க.
சரிங்க. சரிங்கய்யா.
61 இல்லாட்டி 67.
சரிங்கய்யா.
அதுக்கு அடுத்தது 1972ல ஒரு பேட்ச் எடுக்கிறாங்க. எல்லாம் இந்த கோயிலுக்குள்ளேயும் கோயிலை விட்டுட்டு வெளியில அந்த திருவெண்காடு கிராமத்துல இருந்து எடுக்கிறார். மொத்தத்துல
சரிங்கய்யா.
மெட்ராஸ்ல எடுக்கல, தஞ்சாவூர்ல எடுக்கல, நாகப்பட்டினத்துல எடுக்கல, திருவாரூர்ல எடுக்கல, லண்டன்ல எடுக்கல.
ம்.
ஆனா கோயில் உள்ள இருந்து எடுக்கிறாங்க. கோயில் இருக்கக்கூடிய ஊரான திருவெண்காடு அந்த கிராமத்துல இருந்து எடுக்கிறாங்க.
ம்.
இந்த 4 5 பேட்ச், 4 பேட்ச், 4 பேட்ச் ஆஃப் தெய்வ திருமேனிகள்.
சரிங்கய்யா. சரிங்க.
அது மொத்தத்துல அதுல இந்த இதுல சுதந்திரத்துக்கு பிறகு எடுக்கப்பட்ட சந்திரசேகர தேவராஜன் கோல்டு பணம் எடுத்ததாக எனக்கு தகவல்.
சரிங்கய்யா. ஓ!
லோக்கல்ல இருக்கக்கூடிய சிவனடியார்களை ரொம்ப வயதானவர்களுக்கு 80-90 வயசு ஆளுகளை விசாரிக்கிறேன்.
சரிங்கய்யா.
நான் போலீஸ் துறையில இருந்தாலும் விட மாட்டேன், உங்களுக்கு தெரியும் இல்லையா? விசாரிச்சு விசாரிச்சு போயிட்டு இருப்பேன் நான்.
ஆமாங்க. ம், ம்.
அப்ப அது தெரிய வருது. ஆனா அவங்க பயந்துக்கிறாங்க, எங்களை சொல்ல வேணாம் அப்படின்றாங்க.
ம். ஓ!
இன்னைக்கு நம்மள்ட்ட இல்லை அந்த சிலை. யோசிச்சு பாருங்க.
சரிங்க. சரிங்கய்யா.
மற்ற சிலைகள்லாம் இருக்கு, ஐம்பொன் சிலையெல்லாம் இருக்கு, கோல்டு சிலை மட்டும் காணோம்.
இப்ப எங்க இருக்குதுன்னே தெரியல. ஏங்கய்யா?
எங்க இருக்குன்னா களவாயிடுச்சு இல்லையா? களவு பண்ணாதானே தெரியாம இருக்க முடியும்.
அதான். ஆ, ஆ.
தங்கம் இல்லையா? தங்க பானையும் காணும் இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்கய்யா.
இது போ ஆபரணங்களையும் காணோம் இல்லையா?
ம். ஆமாங்கய்யா.
அதெல்லாம் கொஞ்சம் பிறகு பிறகு ஒண்ணுன்னா என்னை கேள்வி கேளுங்க.
சரிங்கய்யா. சரிங்க. ம்.
இப்படி இருக்க போகும்போது அந்த அம்மா இந்த இலையை கொடுக்குறாங்க.
சரிங்கய்யா.
அதுக்கு அடுத்தது அதே மதுராந்தக தேவர் இருக்கார் இல்லையா?
ம். ஆமாங்கய்யா.
ராஜராஜ சோழனுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச மதுராந்தக தேவர் என்ற உத்தம சோழன், அவருடைய 10வது 11வது ஆட்சி காலத்துல
ம். சரிங்கய்யா.
அவருடைய குயின்ஸ் இருக்காங்களே, அரசிமார்கள், எனக்கு தெரிஞ்ச 5 அரசி நினைக்கிறேன் அவருக்கு, பட்டத்தரசியை சேர்த்து அவங்க பீரியட்லயும் அவங்க அம்மா பீரியட்லயும் இந்த எக்கச்சக்கமான கொடைகளை கொடுக்குறாங்க.
ம். சரிங்கய்யா. ம்.
வருடமும் இருக்கு கல்வெட்டு பிரகாரம்.
சரிங்கய்யா.
சரிதானே?
சரிதாங்கய்யா.
அதுக்கு அடுத்தது இன்னொரு கல்வெட்டு ராஜராஜ முதலாம் ராஜராஜ தேவர் சொல்றோம் இல்லையா?
சரிங்கய்யா.
அதாவது தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ ராஜராஜேஸ்வரர் கோயிலை கட்டினவருடைய 26வது ஆட்சி ரொம்ப முக்கியம். இதை பதிவு பண்ணுங்க தயவுசெய்து, ரொம்ப தனியா பாத்துங்க, இதை தனியா பதிவு பண்ணுங்க.
சரிங்கய்யா. சரிங்க.
26வது ஆட்சி காலம்.
சரிங்கய்யா.
மொத்தத்துல 29 வருஷம் ஆட்சி செய்வார்.
சரிங்கய்யா.
யார் ஆட்சி செய்வார்?
ராஜராஜ சோழன்.